ஹலோ, இன்றைக்கும் ஒரு அழகான கதையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு பார்க்கில் ஒரு பையனும் அவங்களுடைய அப்பாவும் உட்காந்துருந்தாங்களாம். பையனா பெரிய ஆளுங்க, அவங்க அப்பாவுக்கு எப்படியும் ஒரு எழுபது வயசுக்கிட்ட இருக்குமா. அப்போது அந்த இடத்துல ஒரு மைனா பறந்து வந்து உட்காந்துச்சாம். உடனே அவங்க அப்பா அந்த பையன்கிட்ட என்னது இது அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்த அவர் பையன் அந்த பேப்பரை இப்படி பார்த்துட்டு, அதுவா அது மைனா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பேப்பர் படிக்க ஆரம்பிச்சாராம். கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அந்த வயது முதிர்ந்தவர் என்னது அது அப்படின்னு கேட்டாராம். மறுபடியும் அவர் பார்த்துட்டு அதான் மைனான்னு சொன்னனே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தாராம். மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் அந்த பறவை இன்னொரு இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பறந்து போய் உட்காந்துச்சான். அப்போ மறுபடியும் அவர் அந்த மைனாவை பார்த்துட்டு என்னது அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். மறுபடியும் அந்த பையன் இந்த தடவை கொஞ்சம் கோவமா, மைனான்னு சொல்றேனேப்பா, உங்களுக்கு என்ன காதுல விழுவலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பறவை மறுபடியும் மரத்து மேலே ஏறி போய் உக்காந்துச்சான். உக்காந்தோடனே அவங்க அப்பா மறுபடியும் மேலே பார்த்துட்டு என்னது அது அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே அந்த பையன் இந்த தடவை பயங்கர கோவமா, அதுதான் மைனா மைனான்னு நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு காதுலே விழுவலையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் கோபமா எரிச்சலா கத்திட்டாராம். உடனே அவங்க அப்பா சைலண்டா எந்திரிச்சு வீட்டுக்குள்ளார போகனாராம். அப்ப அந்த பையன் எங்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். போயிட்டு வரும் பொழுது அவர் கையில ஒரு டைரி இருந்ததாம். அந்த டைரியை எடுத்துட்டு வந்து அவருடைய பையன்கிட்ட கொடுத்து, இந்த இடத்துல இருக்கிறத சத்தமா படி அப்படின்னு சொன்னாராம். அவர் பையனும் அதை வாங்கி படிச்சாராம். அதுல எழுதியிருந்ததான், இன்னைக்கு என் பையனுக்கு மூணு வயசு ஆகுது, நானும் என் பையனும் இந்த சேர்ல வந்து உட்காந்துருந்தோம். அப்ப மைனா ஒன்று வந்தது. இருபத்தி ஒரு தடவை என் பையன் என்னதது என்னதது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தான். நானும் இருபத்தி ஓரு தடவையும் அது மைனா அது மைனா அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவனுக்கு ஆன்சர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு தடவையும் அவன்கிட்ட அதை சந்தோஷத்தோட நான் சொல்லி ஓ இருபத்தோரு தடவையும் அவனை கட்டி பிடிச்சு நான் முத்தம் கொடுத்தேன். ஏன்னா அவனுடைய இன்னசென்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி அதில் எழுதியிருந்ததாம். இதை படித்த அந்த பையனுடைய கண்கள்ல இருந்து அப்படி ஒரு தண்ணீர் வந்துதான். இப்படிதாங்க நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம இன்னைக்கு பெரியவங்களா வளர்ந்துட்டோம். ஆனால் இன்னைக்கு பெரியவர்களா, அதாவது வயதில் முதிர்ந்தவர்களா இருக்கக்கூடியவர்களை நம்ம மதிக்கிறதில்லை. அவர்கள் வயதானவர்கள் ஆகிட்டாங்க. ஆனால் நம்மளும் நாளைக்கு அதே வயதிற்கு போவோம் அப்படிங்கிறத நம்ம மறந்து போயிடுறோம். ரெண்டாவது, அந்த வயதிற்கு போகிறவர்கள் மறுபடியும் குழந்தைகளாக மாறுவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம மறந்து போயிடுறோம்.
நம்ம சின்ன வயசுல இருக்கும் பொழுது நம்ம எவ்வளவோ தவறுகள் செய்திருப்போம், எவ்வளவோ குறும்புத்தனங்கள் பண்ணியிருப்போம், எத்தனையோ தடவை நம்மளுடைய தகப்பனுக்கும் தாய்க்கும் வந்து நம்ம சங்கடங்களை ஏற்படுத்தியிருப்போம். ஆனால் அதெல்லாம் மீறி அவர்கள் நம்மளை விட்டு கொடுக்காமல், நம்ம மேலே கோபப்படாமல் நம்மளை வளர்த்தாங்க இல்லையா? என்ன கோபங்கள் ஆத்திரங்கள் இருந்தாலும் நம்மளை விட்டு கொடுக்கல, நம்ம மீது இருக்கக்கூடிய அன்பு அவர்களுக்கு குறையவே இல்லை. ஆனால் நம்ம இன்னைக்கு என்ன பண்றோம்? நம்மளுடைய தகப்பனாரையும் தாயையும் கனம் பண்ணுகிறோமான்னு ஒரு தடவை யோசிச்சு பாருங்க. ஏன்னா நிறைய தடவை நம்ம கூட்டு குடும்பங்களை விட்டு தனி குடும்பமாக பிரிந்து போகிறோம். அதற்கான காரணங்கள் காரியங்கள் நம்ம நிறைய சொன்னாலும் அது ஏற்புடையதாக இருக்கிறதா என்று ஒவ்வொரு மகனும் மருமகளும் யோசித்து தயவு செய்து பாருங்க. அதே போலதான் மகள்களும் நம்மளுடைய தகப்பனாரையும் தாயையும் கனம் பண்ணுவது நம்மளுடைய டென் கமாண்ட்மெண்ட்ஸ்ல ஒரு கடமை இல்லையா? அப்போ நம்ம அதை தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுகிறோமான்னு தயவு செய்து யோசிச்சு பாருங்க. அவங்கள்ட்ட நம்ம எவ்வளோ கோபப்படுறோம், அவங்க செய்கிற காரியங்கள் எல்லாம் எவ்வளோ வெறுக்கிறோம் இல்லையா? ஆனால் நம்ம அதை யோசிக்கிறது கிடையாது. நம்மளுடைய சின்ன வயசுல அவங்க அந்த மாதிரி வளர்த்தாங்களே, உடனே மருமகள்கள் சொல்லலாம், மகன்கள் தானே அப்படி, நாங்கள் வேறு இடத்துல இருந்து வந்திருக்கோம். கிடையாது, உங்களுடைய தகப்பனுக்கும் தாய்க்கும் அதே வயது தான் ஆகிறது இல்லையா? அப்போ அவர்களே அதே போல பார்க்கலாமே. அவர்கள் கோபப்படும் பொழுது அவங்க வந்து ஓ ஏதோ ஒரு விஷயத்துல குற்றம் கண்டுபிடிக்கும் போது நம்ம அதை பெருசா எடுத்துக்கிறது இல்லையா? அப்போ அதே போல மாமியாரும் மா மாமனாரும் நம்மள்ட்ட ஏதோ ஒரு குற்றம் கண்டுபிடிக்கும் போது சரி நம்மளுடைய தகப்பனும் தாயாரும் தான் நம்மள்ட்ட இப்படி சொல்றாங்கங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையா இருக்கும். நம்ம கண்டிப்பா நம்மளுடைய பிள்ளைகளுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு தகப்பனும் தாயுமாக நம்ம வாழ்வோம். உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. ஆமேன்.